வணக்கம் மக்களே, நான் உங்க கார் ஃபேக்டரி பாலமுருகன் பேசுகிறேன். சிங்கிள் ஓனரில் ஒரு 20 கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கொடுக்குற மாதிரி ஒரு வண்டி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் i20ங்க, சிங்கிள் ஓனர் வண்டி, 20லேருந்து 25 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்டா வேரியண்ட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆஸ்டா வேரியண்ட்ங்க, டாப் அண்ட் மாடல். ஸோ ஹூண்டாய் பொறுத்த வரைக்கும் ஆஸ்டாங்கிறதா டாப் அண்ட் மாடலு. i20 உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது, சிங்கிள் ஓனர் வண்டி, ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டீசல் வண்டிங்க, உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவும் கம்மியாக தான் வைக்கும். i20 பொறுத்த வரைக்கும் ஒரு 5 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க, ஹேட்ச்பேக் வண்டி. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பெட்ரோல் வண்டி என்ன ரேஞ்ச் இருக்குமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 4மே பிராண்ட் நியூ புதுசு, 4 வீலுமே அலாய் வீல் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்டாங்கிறனால ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, reverse sensor, inbuilt set எல்லாமே வந்துடும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறேன், எக்ஸ்டீரியர் காமிக்கிறேன், அதே மாதிரி பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு எவ்வளோ கட்டுன்னு எல்லாமே சொல்லியிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த நாலந்தா ஸ்கூல் தாண்டி வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் சைடு இருக்குது. நம்ம சேலம் மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். வண்டியோட எக்ஸ்டீரியர் லுக்கு பார்க்குறோம். வண்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. TN 10. So நல்ல ஒரு டீசல் வண்டிங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 20 ப்ளஸ்ஸுங்க, 20லேருந்து 25 கிலோமீட்டர் வரை மைலேஜ் கிடைக்கும். ஸோ i20 அப்படிங்கிற போது ஒரு 5 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். அதே மாதிரி ஹேட்ச்பேக் டைப் வண்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ ஆஸ்டா வேரியண்ட்டு உங்களுக்கு டாப் எண்ட் மாடலுங்க, எல்லா ஆப்ஷனுமே வந்துடும். 2018 மாடலு, சிங்கிள் ஓனர், அதான் மெயின், ஒரே ஓனர் வண்டி உங்களுக்கு. ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. அதே மாதிரி அலாய் வீல் தான், 4 வீலுமே உங்களுக்கு கம்பெனி அலாய் வீல் தான். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான எக்ஸ்டீரியர், ஒரு 5 பேர் போகிறதுக்கான சூப்பரான வண்டி. ஸோ இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2 ஏர் பேக் பாருங்கள், சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் வந்துடும். ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு, நல்ல ஒரு சூப்பரான சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ i20 அப்படிங்கிற போது 5 பேருக்கான வண்டிங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஒரு 6 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். Asta variant top end model, வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. பேக் வீலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன் தான், 4 வீலுமே அலாய் வீலு. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 பேர் போகிறதுக்கான வண்டி, Hyundai i20 Asta variant TN 10. So பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் சென்சார் வந்துடும். ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமராவும் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே வந்துடும். ஸோ பூட் பாருங்கள் எவ்வளோ பெரிய பூட்டுன்னு. அதேமாதிரி ஸ்டெப்னி பார்க்கலாம். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% இருக்கும். ஸோ நல்ல வண்டிங்க, ஒரு ஒர்த்தான வண்டி. இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 1 லட்சம் முன்பணம் கட்டினா போதும். நீங்கள் 1 லட்சம் முன்பணம் கட்டினா அந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ i20 அப்படிங்கிற போது குவாலிட்டியாக இருக்கும், நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கு, இன்டீரியர் நல்லாயிருக்கு.
ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 பேர் நல்லா ஃப்ரீயாக உட்காரலாம். மொத்தம் 5 பேர் போகிறதுக்கான வண்டி. பின்னாடி உங்களுக்கு ரியர் ஏசி இருக்குது. ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. ஸோ வீடியோ கடைசியில் பாருங்கள். கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், ஏசி எல்லாம் போட்டு காமிக்கிறேன், எல்லாமே பண்ணி பார்ப்போம். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதே மாதிரி வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டுன்னு எல்லாமே நம்ம வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கோம். 1,29,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ நல்ல வண்டிங்க. ஸோ இது வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஏசியை போடு. ஸோ பாருங்கள், உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி நான் பவர் விண்டோ எல்லாமே காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பேக்கோடு வந்துடும். வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க, சுத்தமாக நாய்ஸே இல்லை. ஏசி ஆன் பண்ணு. ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் பண்ணியாச்சு, நல்லா குளு குளுன்னு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ பவர் விண்டோ பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வண்டியை பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே கிடையாது, கம்ப்ளீட்டாக இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி.
இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா 6,50,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். வெறும் 1 லட்சம் முன்பணம் கட்டிட்டு இந்த வண்டி எடுத்துக்கலாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, சூப்பராக இருக்குது. 2018.